மாப்ள, லேய் கூப்பிடுறது கேக்குதா?
ஆ மாப்பிள்ள சொல்லுல, என்ன என்னாச்சு மாப்பிள்ள?
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
மாப்பிள்ள அதே மாப்பிள்ள கேட்க, மாதம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வீட்டு வாடகையே கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நானும் ஏதாவது இஎம்ஐல ஒரு வீடு வாங்கிடலான்னு பார்க்க முன்பணமே பதினஞ்சு லட்சம் கொண்டு வா, பத்து லட்சம் கொண்டு வான்னு கேட்குறேன்.
ஏன் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அவ்வளோலாம் தேவையில்ல, இருபதாயிரம் ரூபா போதும். நான் இப்பதான் ஒரு வீடு புக் பண்ண, வா நான் உன்னை கூட்டு போறேன், வா.
என்ன மாப்பிள்ள சொல்ற? சரி வா, இருபதாயிரம் ரூபாய்க்கு வீடு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, உண்மைக்குமாண்ணே?
அது உண்மைதாங்க. இருபதாயிரம் இருக்குதா நீங்கள் ஒரு வீடு வாங்கலாம்.
ஓகே
எல்லாருக்கும் வீடு வேணுன்றது தான் இந்த கோல்டன் இந்தியாவோட ஒரே குறிக்கோள்.
ஓகே.
சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா minimum fifteen lakhs, two B H K பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து பண்ணி தரோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் பண்ணி தரோம். டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு எல்லாமே நாங்கள் இருக்கிறதுனால லோன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் எங்களுக்கு லோன் வசதி பண்ணி தராங்க. இடமும் பண்ணுறோம் சார். இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே கம்பெனிலே இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் பண்ணி தரோம். உங்கள்கிட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் முன்பணம் இருந்தால் போதும்.
ம்
நீ ஒரு டென் லேக்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு த்ரீ லேக்ஸ் இருந்தால் போதும். உங்கள் பேரில் இடத்த கிரையம் பண்ணி கொடுத்துருவோம். பேலன்ஸ் மாதம் மாதம் இஎம்ஐல கட்டலாம். வட்டி கிடையாது. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓ, இந்த லொக்கேஷன்லாம் பண்ணி கொடுக்குறீங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா மணிமங்கலம், படப்பை, சிங்கப்பெருமாள் கோயில், மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி, ஒரகடம் இந்த லொக்கேஷன்ஸில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் வந்து பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
உங்களுக்கும் வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வீடியோ உள்ளேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். ஆனால் பாய் சொல்லிடுங்க.
பாய்.